RSSகாரங்க சொன்னாங்கன்னா ஆளுநர் கையெழுத்து போட்டுருவார் இல்லைங்களா? அப்போது அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதனால் கையெழுத்து போட்டதா நான் சந்தேகிக்கிறேன்.
நீங்கள் சந்தேகிக்கிறீங்க?
அது என்னுடைய.
இல்லை, இது RSS சொல்லி தான் RN Ravi செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்களா சார்?
ஆனால் எடப்பாடி பழனிசாமி பேசின உடனே தான் எல்லாரும் பரோலில் கொடுக்கப்பட்டது, எல்லாருக்கும் இடைக்கால ஜாமீன் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி இந்த 10 பேர் வந்தால் இருக்காங்கன்னா கூட அது எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் அவர் வைத்த அந்த விஷயம்தான் இன்னைக்கு கூட நான் வேணா அடித்து சொல்லுவேன்.
இல்லை, அதுக்காக கவர்னரே பயந்துட்டாரா?
எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு பாதிப்பு வருமே அப்படின்றது கூட தெரியாமல் உடனே அவசரப்பட்டு அவர் அறிக்கை கொடுக்குறார். அந்த அறிக்கையை வந்து அவங்க கட்சிக்காரங்க மிக பயங்கரமாக கொண்டாடுறானுங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய சிறைவாசிகளையும் விடுதலை செய்யணும் அப்படின்ற கோரிக்கையும் சேர்த்து வைக்கிறாங்களே, இதற்கும் அதற்கும் என்ன வித்தியாசம்?
இல்லை, நிச்சயமாக வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுனதுக்கு முக்கிய மூல காரணம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் மெயின். ஏன்னு சொன்னீங்கன்னா
யார் வேணால் வரட்டும், அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப்போ பாஜக வர்றதை பற்றி உங்களுக்கு வந்து எந்த கவலையும் இல்லைங்கிறீங்களா?
திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தா தான் தமிழ்நாட்டில் பாஜக வராது. தமிழ்நாட்டில் மத்தியில் ஆண்டா கூட இங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் நம்ம முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக கொண்டு வரப்படக்கூடிய அத்தனை சட்டங்களுக்கு எதிர்த்து போராடுவாங்க, பண்ணுவாங்கன்னு நீங்கள். அதேமாதிரி 39 எம்பிக்களை தேர்ந்தெடுத்து அனுப்பணும். என்ன பிடுங்குனானுங்க இவனுங்க இந்த 5 வருஷத்தில் சொல்லுங்கள்.
பாஜக எதிர்ப்பு அரசியலை திமுக தான் எடுத்து வைக்குதுங்கிற ஒரு பிரதான இதை வச்சு தானே அவங்க முன்னெடுத்து போகிறாங்க. சிறுபான்மையினருடைய வாக்கு அப்போ யதார்த்தமாக அங்கே போகும் இல்லை.
நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் திமுக முக்கியமான ஆளுன்ற மாதிரி காட்டுறீங்களே தவிர இன்னொரு பக்கம் பாஜக கூட ஒட்டி உரசிட்டு தானே இருக்கீங்க. எதிர்கட்சியாக இருந்தால் தான் மோடியை கடுமையாக எதிர்ப்பீங்க. ஆளுங்கட்சியாக மாட்டிங்கன்னா மோடி குஜா போடுவீங்க. இது அதிமுக ஆட்சி காலத்து. அதேமாதிரி பிஜேபி அமைச்சர்கள் இங்கே வந்தாங்க. அப்போல்லாம் என்ன சொன்னீங்க? அடிமை கேவலமாக பேசுனீங்களே. இல்லை, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அடிமையை விட மோசமான அடிமைத்தனம் பண்ணுறீங்களா? வேலை பண்ணிட்டு இருக்கீங்க மத்திய அரசுக்கு. எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் நாங்கள் சின்ன சின்ன விஷயத்தை நோண்டி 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 நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்போம்னு சொல்லி நீங்கள் வந்து காட்டி பவுலா காட்டுவீங்க. ஆளுங்கட்சியாக மாறிட்டீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி கண்டுக்காமல் போயிட்டே இருப்பீங்க. ஒரு தேர்தலை சூடு கொடுக்கணுங்க. இஸ்லாமியருடைய வாக்கு விகிதாச்சாரத்தினுடைய நிலையை பற்றி திமுக உணராத வரலையும் திமுகவினால் முஸ்லீம் சமூகத்துக்கு எந்த நன்மையும் இல்லைங்க. அது ஒரு தடவை அவனுக்கு செருப்படி கொடுக்கணுங்க திமுக. என்னுடைய எண்ணம்.
ஐத்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
இஸ்லாமிய ஆயுள் சிறைவாசிகள் கிட்டத்தட்ட 37 பேர் வந்து சிறையில் இருக்கிறாங்க. இதில் 10 பேரை வந்து முன் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆளுநருடைய கையெழுத்தோட அந்த விடுதலையானது நடந்திருக்கு. இது இல்லாமல் 2 பேர் வேறு வழக்குகளில் உள்ள 2 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீண்ட நாட்களாக ஆயுள் சிறைவாசிகள் விவகாரத்தில் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறீங்க, குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, பல்வேறு மேடைகளில் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த 10 பேர் விடுதலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆறுதல் அளிக்குதா? இந்த விஷயத்தில் அரசினுடைய செயல்பாடுகளை சரியாக எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அந்த 10 பேர் விடுதலை அப்படின்னும் போது ஃபஸ்ட்டே ஒரு விதமான சந்தோஷம், கையெழுத்து போட்டிருக்காரு கவர்னர் ஆளுநர் அப்படின்னும் போது ஒரு இதுவாக இருந்தது. சரி, அதை மற்றவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கையெழுத்து போட்டு விடுதலை செய்யப்படுவாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 85 வயதான பாசாபாய் கூட இருக்கார். அதுமாரி தடா அஸ்லாம் உட்பட நிறைய பேர் 25-30 வருஷங்கள் கழித்து சிறையில் இருக்காங்க. அவங்களும் விடுதலை ஆகிடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த 10 பேர் என்போது அந்த 10 பேர் லிஸ்ட்டை பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஒரு மனசு கொஞ்சம் ஒரு சஞ்சலத்துக்கு ஆள். என்னை போன்ற நபர்களுக்காக ஆக்சுவலாக தூரமாக பார்க்குறவங்களுக்கு 10 பேர் விடுதலை பண்ணாங்களே போதுமே அப்படின்னு சொல்லலாம். 10 பேராச்சும் விடுதலை பண்ணாங்களே அப்படின்னு நினைக்கலாம் இல்லைங்களா? ஆனால் என்னுடைய பார்வையில் வந்து எப்படின்னா, அந்த லிஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டில் வந்து பூரி கமல் விஜயன் என்ற 2 RSS அமைப்பை சேர்ந்த நபர்கள் அவங்க அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுனால ஆளுநர் வந்து, ஏன்னா அவங்க 2 பேரையும் விடுவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பாஜக RSS வந்து உள்ளுக்குள்ளே வேலை செய்யும். நம்மளை மாரி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பொதுதளத்தில் உட்காந்து பேசாமல் அவங்க உள்ளுக்குள்ளே அவங்கள எப்படியாவது வெளியே எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தில் தெளிவாக வேலை நடத்திட்டு இருந்தாங்க.
சட்ட ரீதியாகவும் பின்னாடி போராடிருக்காங்க.
எல்லாமே நான் வேலை நடத்திட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஆளுநர் இதுக்கு முன்னாடி தமிழக அரசுக்கிட்ட கூட அவங்க முறையிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழக அரசு அவங்களை விடுவிக்கலை. இப்போ ஆளுநருக்கு அந்த நன்னடத்தை விதி அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநருக்கு அனுப்பிய கடிதத்தில் அதில் பூரி கமல் பேரும் விஜயின் பேரும் இருக்குன்னொன்று அவங்க வந்து, ஏன்னா இப்போ RSSகாரங்க சொன்னாங்கன்னா ஆளுநர் கையெழுத்து போட்டுருவார் இல்லைங்களா? அப்போது அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதனால் கையெழுத்து போட்டதாக நான் சந்தேகிக்கிறேன்.
நீங்கள் சந்தேகிக்கிறீங்க?
அது என்னுடைய
இல்லை, இது RSS சொல்லி தான் RN Ravi செய்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயம். ஏன்னு சொன்னால் அவங்க 2 பேரை விடுவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து அவங்க வந்து அதை வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ ஆளுநருக்கு போய் நிலுவையில் இருக்குன்னு சொன்னால் இப்போ அந்த 2 பேருக்கு மட்டும் கையெழுத்து போட முடியாது. அந்த ஃபைலில் அந்த 2 பேரை மட்டும் குறித்து இவங்க 2 பேரை மட்டும் விடுங்கன்னு சொன்னாங்கன்னா அது RSSகாரன், ஆளுநர் RSSகாரரு, அவர் விடுதலை பண்ணிட்டார் அப்படின்னு விமர்சனத்துக்குள்ளாயிடும்.
அது அரசியல் ரீதியாக விமர்சனத்தை எதிர்கொள்வாங்க.
அப்படின்போது அப்போ அந்த லிஸ்ட்டை வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லிஸ்ட்டை வந்து கையெழுத்து போடுறாங்க. அந்த லிஸ்ட்டில் ஒரு 10 பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. மற்ற நபர்களும் எல்லாம் சேர்ந்து ஒரு 12 பேர் விடுதலை ஆகிறாங்க. நம்ம ஆளுங்க 10 பேர், இவங்க 2 12, இன்னும் மற்ற கைதிகளும் ஒரு 4-5 பேர் விடுதலை ஆகியிருக்காங்க மொத்தமே அந்த லிஸ்ட்டில் இருந்தது மொத்தமே. ஆனால் அந்த லிஸ்ட்டில் கையெழுத்து போட மூல காரணம் அந்த பூரி கமலும் விஜயன் என்ற பெயர் இருந்ததுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. ஏன் அந்த பேர்
சமூக வலைதளங்கள்ல அந்த விமர்சனமும் சேர்ந்து தான் வருது.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அந்த 2 பேர் இல்லைன்னு சொன்னால் ஆளுநர் கையெழுத்து போட்டிருக்க மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் இதை திமுகவை விட இதை வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இவங்க இருக்காங்கல்ல, திமுக கூட இருக்கிற கூட்டணி அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள், தமுமுக, முஸ்லீம், இதெல்லாம் எப்படின்னு சொன்னால் மிக பிரம்மாண்டமான வெற்றி வெற்றி, விடுதலை விடுதலை விடுதலை, மொத்த பேரும் விடுதலை.
காதர் மைதீன் ஏமாற்றம் அளிக்குதுன்னு சொல்லிக்கிறார். அதாவது 10 பேர் விடுதலை சந்தோஷம்தான், ஆனால் அதில் கோவை பாஷா, புகாரி, நவாப் இவர்களுடைய பேர் இல்லை அப்படின்றது ஒரு வருத்தம் அளிக்குது, இது ஒரு ஏமாற்றம் அளிக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு.
பாஷா அதான் நான் சொல்லியிருக்காரு. ஆனால் இது தமுமுக வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொண்டாடுறாங்க. அவர் அறிக்கையே கொடுத்துட்டார் ஜவாஹிருல்லா, நன்றி தெரிவித்து
நன்றி தெரிவித்து முதல்வருக்கும் ஆளுநருக்கும் நன்றி தெரிவிச்சிட்டாரு.
நன்றி தெரிவித்து அறிக்கையை கொடுத்துட்டாரு. அவர் வந்து உண்மையிலே வந்து என்னடா இது நம்ம செய்கிறோமே, இது வந்து மற்ற மக்களுக்கு பாதிப்பு, இன்னும் வெளியே வரணும் இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு பாதிப்பு வருமே, இதேமாரி நம்ம அவசரப்பட்டு நம்ம வந்து அறிக்கை கொடுக்குறோமே அப்படின்றது கூட தெரியாமல் உடனே அவசரப்பட்டு அவர் அறிக்கை கொடுக்குறார். அந்த அறிக்கையை வந்து அவங்க கட்சிக்காரங்க மிக பயங்கரமாக கொண்டாடுறானுங்க.
இல்லை, இப்போ இதே மாதிரி தான் இதே ஒரு பேட்டர்னில் எஸ்டிபிஐ கட்சியும் வந்து தொடர்ந்து இதுக்கான கோரிக்கைகள் போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கோரிக்கை வச்சு அவரும் சட்டமன்றத்தில் பேசினார். ஸோ அவரை வந்து ஹைலைட் பண்ணியே வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய சிறைவாசிகளையும் விடுதலை செய்யணும் அப்படின்ற கோரிக்கையும் சேர்த்து வைக்கிறாங்களே, இதற்கும் அதற்கும் என்ன வித்தியாசம்?
அதாவது இல்லை நிச்சயமாக வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுனதுக்கு முக்கிய மூல காரணம் பார்த்திங்கன்னா நாங்கள் தான் மெயின். ஏன்னு சொன்னீங்கன்னா எஸ்டிபிஐ கூட வந்து அவங்க அரசியல் ரீதியாக போய் அதில் 10 கோரிக்கை கூட ஒரு கோரிக்கையாக தான் சிறைவாசி விடுதலை வச்சாங்க. நாங்கள் அப்படி இல்லை, வேறு எதுவும் இல்லை, இதை பற்றி தான் பேச போனோம். அவர்கிட்ட ஒரு 2 மணி நேரம் நான் உட்காந்து அவர்கிட்ட பேசினேன்.
நீங்களே பேசுனீங்க, தமிழ் சரி அவர்களும் ஏற்கனவே கோரிக்கை வச்சார்.
இல்லை எல்லாமே பேசினாங்க. அது அரசியல் ரீதியாக அவங்க வந்து சும்மா ஷார்ட்டாக. நான் வந்து நவம்பர் கலவரத்தையெல்லாம் எடுத்து அவர்கிட்ட சொன்னேன். நான் நவம்பர் கலவரத்தெல்லாம் எடுத்து யார்கிட்டன்னு சொன்னால் எடப்பாடி ஐயா கிட்ட அவர்கிட்ட சொன்னேன். சொல்லும்போது அவரும் வந்து சட்டமன்றத்தில் வந்து நவம்பர் கலவரத்தை பற்றியெல்லாம் பேசினார். நவம்பர் கலவரத்தில் கொல்லப்பட்ட இஸ்லாமியர்களை பற்றி பேசினார். நவம்பர் கலவரத்தில் வந்து பாதிக்கப்பட்ட அந்த முஸ்லீம் சமூகத்துக்கு ஏற்பட்ட இழப்புகளை பற்றி பேசினார். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து குற்றவாளிகள் யார்? திமுக அரசு யாரை குற்றவாளியாக கைது செய்து சிறையில் அடைச்சது? ஏன் அடைக்கலை? அன்னைக்கு ஒரு நீதி இன்னைக்கு ஒரு நீதியா அப்படின்றது பேசும்போது தான் நேரடி ஒளிபரப்பே தடை செய்யப்பட்டது. நேரடி ஒளிபரப்பு நடந்துட்டு தடை பண்ணது, அவங்க மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணாங்க. அது வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் அரசியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சி வந்து தன்னிச்சையாக இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை கோரிய போராட்டங்கள் தன்னிச்சையாக எடுத்து போராடிட்டு இருந்தது. அதாவது இஸ்லாமிய அமைப்புகள் எடுக்கிறது என்பது அது கடமை. அது இஸ்லாமிய அமைப்புகள் வந்து எடுத்தாங்க, அவங்கள நம்ம வந்து பாராட்டணுன்ற அவசியம் இல்லை, அவங்களுடைய கடமையை அதை செஞ்சாங்க. இப்போ நான் எடுத்தேன் கூட அது நான் கடமை. ஆனால் அதை தவிர்த்து ஒரு அரசியல் கட்சி பொது தளத்தில் கொண்டு வந்ததுன்னா நாம் தமிழர் கட்சி. இந்த இடத்துல நம்ம நாம் தமிழர் கட்சியை மறக்கக்கூடாது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாருமே எடுத்து இது ஒரு விதமாக அரசியல் ரீதியாக பேச பொருளாக ஆன பிறகு கூட திமுகவுக்கு அவங்கள விடுதலை செய்யறதுக்கோ அல்லது அவங்களுக்கு ஜாமீன் கொடுப்பதற்கோ அல்லது அவங்களுக்கு உண்டான பரோல் கொடுக்கறதுக்கு கூட மனசு இல்லாமல் தான் இருந்தது.
இல்லை, அதுக்கப்புறம் பரோல் கொடுத்தாங்கல்ல.
அவசரப்படாதீங்க, கொடுக்காம தான் இருந்தது, மனசே இல்லாமல் இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பேசின உடனே தான் எல்லாரும் பரோலில் கொடுக்கப்பட்டது, எல்லாருக்கும் இடைக்கால ஜாமீன் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி இந்த 10 பேர் வந்தால் இருக்காங்கன்னா கூட அதை எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் அவர் வைத்த அந்த விஷயந்தான் இன்றைக்கி கூட நான் வேணால் அடித்து சொல்லுவேன்.
இல்லை, அதுக்காக கவர்னரே பயந்துட்டாரா இப்படி?
அதுதான் சொன்னேன், அந்த கவர்னர் விஷயம் முன்னாடியே நான் மேற்கோள் காட்டிட்டேன், புரியுதுங்களா? ஏன்னா தமிழக அரசு தன்னை தப்பிக்கிறதுக்காக தமிழக அரசு என்னன்னு சொன்னால், ஏங்க எடப்பாடி சாதகமாக இல்லைங்க, எதிர்கட்சி நான் தானே ஐயா, நான் தானே உன்னை எதிர்க்க போகிறேன், நீ விடுன்னு சொன்னோன்னா அந்த வார்த்தை எப்படியாப்பட்ட வார்த்தை அதெல்லாம். திமுக விடுதலை பண்ணுச்சுன்னா எதிர்க்க வேண்டியது நாங்கள் எதிர்கட்சி, நாங்களே விடுன்னு சொல்லும்போது உன்னை யார் தடுக்கிறா விடுங்கன்னும் போது தான் இவங்க ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க, புரியுதுங்களா? இப்போ அந்த ஆளுநருக்கு அனுப்புனதில் அதில் 2 RSSகாரன் இருந்தாலும் அதில் 10 பேர் நம்ம ஆளுங்க வந்திருக்காங்கன்னும் போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும், அந்த RSSகாரனுக்காக இவர் கையெழுத்து போட்டார் ஆளுநர் அப்படின்னு சொன்னால் மற்ற இன்னும் 10 பேர் வந்து 10-12 பேர் இருக்காங்க. அது இல்லாமல் வந்து கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் வந்து மேல்முறையில் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மொத்தம் ஒரு 25 பேர் கிட்ட மேலே இருக்காங்க, 25 பேர் கிட்ட இருக்காங்க. இப்போ அவங்களுடைய விடுதலை எப்படி ஆகும் அப்படின்றது நமக்கு கொஞ்சம் இதாகுது. அதனால தான் வந்து தமுமுக வந்து ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு எல்லாம் விடுதலை மாதிரி
இல்லை, அப்போ அவங்களுடைய நம்பிக்கை, அதாவது இந்த 10 பேர் வெளியில் வந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ மீதம் இருக்கக்கூடிய அந்த 36ல் 26 பேர் வந்து இதன் மூலமாக இந்த வழிமுறையில் அடுத்தடுத்ததாக கையெழுத்து ஆளுநர் கூட கையெழுத்து போட்டு வெளியிட்டுருவார், விடுதலை ஆகிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் கூட பண்ணலாம். இல்லை அரசு கூட விடுதலை செஞ்சிருவாங்கிற நம்பிக்கையில் பண்ணிடலாம்ல.
நானே சொல்கிறேன், நம்பிக்கை பண்ணி விடுதலை ஆன பிறகு நீங்கள் நன்றிக்கு சொல்லுங்கள். நீங்கன்னா நானே சொல்லிட்டு போகிறேன், உங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்கிறேன் நான்.
இல்லை, இப்போ இந்த 10 பேருக்காக அவங்களும் முயற்சி எடுத்துருக்கிறாங்கிறப்போ அந்த நன்றி செலுத்துறது தவறு கிடையாது.
அதை தான் நான் சொல்கிறேன், ஏன் அவசரப்படுறீங்கன்றேன். அவசரப்படுறது இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து இது வந்து இவங்க இந்த முஸ்லீம் அமைப்புகள் பண்ண, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள் பண்ண அந்த அவசர கதியில் சன் டிவி எல்லாருக்கிட்டையும் அந்த சிறையிலேருந்து விடுதலையானவங்கன்னு இன்டர்வியூ எடுத்து போட்டுட்டு, அப்போ என்னென்னா ஒட்டுமொத்த சிறைவாசிகள் விடுதலைன்னு சொல்லிட்டு ஒரு இமேஜினேஷனை கிரியேட் பண்ணுறாங்க. அந்த இமேஜினேஷன் கிரியேட் பண்ணிவிட்டு வருகின்ற பார்லிமெண்ட் தேர்தலையும் இவங்க இதை பற்றி பேசுவாங்க. அதன் பிறகு தூக்கி போட்டுட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த அடிப்படை அறிவு ஜவஹர்லாலுக்கு இருக்கணும், புரியுதுங்களா? அதை தான் வந்து காதர் மைதீன் தெரிஞ்சுக்கிட்டு தான் விவரமாக பேசியிருக்கார் அவர். அப்போ இந்த விஷயம் ஜவஹர்லாலுக்கு தெரியாதா? நான் கேட்குறேன், யார் யார் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க, அப்போ அந்த விடுதலை செய்யப்படக்கூடிய அந்த லிஸ்ட்டில் அந்த பெயரில் வந்து யார் இருந்தாங்க, அப்போ இவங்களுக்காக இவங்க வந்து ஆளுநர் கையெழுத்து போட்டிருக்காரு, அப்போ மற்றவங்களுக்காக கையெழுத்து போட மாட்டாரா, போடுவாரா? அப்படி இருக்கும்போது ஏன் அவசரம் கொடுக்க மாரி அறிக்கை கொடுக்குறது, நன்றி சொல்கிறது?
இல்லை, அவர் உண்மையாகவே RSS அமைப்பை சேர்ந்த 2 நபர்கள் இருக்கிறதுக்காகவே கையெழுத்து போட்டார்னே இருக்கட்டுமே, மீதம் இருக்கக்கூடிய அந்த 10 பேர் ரிலீஸ் ஆகுறாங்க, அது உங்களுக்கு சந்தோஷம் தானே? அவங்கள விடுதலை செய்யணுங்கிறது தானே உங்களுடைய எண்ணம்.
எல்லோரும் நம்ம சந்தோஷப்படாமல் இல்லை, சந்தோஷப்படுறோம். ஆனால் அந்த அடிப்படையிலன்னு சொன்னால் மற்றவங்க விடுதலை பண்ண மாட்டாங்க இல்லையா? மற்றவங்க இப்போ பாசவை உட்பட அவர் 85 வயசாகிடுச்சு, உடல் நிலையில் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்கார், புரியுதுங்களா? கண் பார்வை உட்பட உடல் பலகீனமாகிட்டு 85 வயசு வயசானவே அந்த வயதுக்கே உண்டான ஒரு இது இருக்குது, உடல் தளர்வு அது எல்லாமே இருக்குது அவருக்கு. அவர் உட்பட இன்னும் வந்து 25 பேருக்கு மேலே இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்களுடைய விடுதலை கேள்விக்குறியாகும் இல்லையா? இதை நீங்கள் கொண்டாடிட்டீங்கன்னா இப்போ நாம் வந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இதை வச்சு தான் நம்மளுடைய அரசியலே இருக்குது. நீங்கள் விடுதலை பண்ணீங்கன்னா திமுகவுக்கு போடுங்க, விடுதலை பண்ணலைன்னா திமுகவுக்கு போடாதீங்க. இதுதான் என்னுடைய நோக்கம். அப்போ இதை ஒரு 10 பேரை வந்து பாராளுமன்ற தேர்தலையும் அதான் சொல்லுவேன் நான்.
பாராளுமன்ற தேர்தலையும் சொல்கிறீங்களா?
பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி விடுதலை பண்ணணும் எல்லாரையும். விடுதலை பண்ணலன்னு சொன்னால் திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடுங்கன்றது தான் என்னை போன்ற நபர்களுடைய பிரச்சாரமாக இருக்கும். அதுக்காக வந்து நீங்கள் வந்து பாஜக வந்துடும் அல்லது அவன் வந்துடுவான் இவன் வந்துடுவான், எந்த நாயாச்சும் வந்துட்டு போட்டோம். என்னுடைய பார்வையில் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இந்த சிறைவாசிகள் அனைவரும் விடுதலை செய்யப்படணும். அது திமுக செய்யணும். அது
இல்லை, இப்போ இது வந்து உங்களுடைய பிரதான கோரிக்கைகளில் ஒன்றாக இருக்குது இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விவகாரம். இன்னொரு பக்கம் பாஜக வந்து இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பல்வேறு சட்டத்திட்டங்களை கொண்டு வர்றாங்க, அவருடைய ஆட்சியிலே இன்னைக்கு இப்போ சிறுபான்மையினர் பாதிக்கப்படுறாங்கன்ற குற்றச்சாட்டை தான் பிரதானமாக வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் திமுகவும் பிரச்சாரத்தை வலிமையாக எடுத்து வைக்கிறாங்க. இப்போ அந்த கோணத்தில் இதை இஸ்லாமியர்கள் அணுகும் பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது பாஜகவுக்கு சாதகமாக தான் நம்ம, நீங்கள் யார் வேணால் வரட்டும் அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப்போ பாஜக வர்றதை பற்றி உங்களுக்கு வந்து எந்த கவலையும் இல்லைங்கிறீங்களா?
சட்ட பாராளுமன்ற தேர்தல் இதுதான் சொன்னீங்க, பாஜக வந்துடும், நம்ம ஸ்ட்ராங்காக இருந்து திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தா தான் தமிழ்நாட்டில் பாஜக வராது. தமிழ்நாட்டில் மத்தியில் ஆண்டா கூட இங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் நம்ம முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக கொண்டு வரப்படக்கூடிய அத்தனை சட்டங்களுக்கு எதிர்த்து போராடுவாங்க பண்ணுவாங்கன்னு நீங்கள். அதேமாதிரி 39 எம்பிக்களை தேர்ந்தெடுத்து அனுப்பணும். என்ன பிடுங்கினா நீங்கள் உனக்கு இந்த 5 வருஷத்தில் சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன செஞ்சாங்க?
இல்லை, பல்வேறு சட்ட சிஏ வரும்பொழுது எதிர்த்து நிறுத்துறாங்க.
ஏன் என்ன பண்ணாங்க? சிஏ வந்து எதிர்த்து வாக்களிக்கலை, வெளிநடப்பு பண்ணாங்க. சிஏ போராட்டத்தை நாடு முழுக்க, ஏன் தமிழ்நாட்டில் கூட இதே சிஏ போராட்டத்தின் போது திமுக ஆளுங்கட்சியாக இருந்திருந்தால் சிஏ போராட்டம், அந்த ஷைன்பாக் போராட்டங்களை ஒரு நாள் அனுமதிச்சிருக்காது திமுக அரசு. நான் வேணா எழுதி கொடுக்குறேன் வச்சு.
இல்லை, அதிமுக தடியடி பண்ணாங்க,
அதிமுக வந்து எங்கே தடையடி பண்ணாங்க?
தடியை நடத்தலையா ஷாஹீன் பாக் போராட்டத்தை?
ஒரே ஷைன்பாக் ஒரே இடத்துல பிரச்சனையாச்சு, அந்த தள்ளுமுள்ளு பிரச்சனையாச்சு. அதன் பிறகு தமிழ்நாடு முழுக்க அமைதியான முறையில் ஒரு நாள் 2 நாள் இல்லை, மாத கணக்கில் ஷைன் பாக்குகள் நடந்தது. இரவு பகல் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்னு இருந்தாங்க, புரியுதுங்களா? ஆனால் எங்கேயுமே அனுமதி இல்லை. அனுமதி இல்லாமலே வந்து நடந்துட்டு இருந்தது. அத்தனை தலைவர்களும் போய் பேசு பொருளாக்குனாங்க. இதே திமுக ஆட்சியாக இருந்திருந்தால் அப்படி ஒரு நாள் அனுமதிச்சிருப்பானா கேட்குறேன் நான்.
இல்லை, இப்போ திமுக சார்பில் சொல்லக்கூடிய பிரதான விஷயம் அதிமுக இன்னைக்கு வந்து பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் ஞானஸ்தான் பட்டுருச்சா, அவங்க வந்து இன்னும் புனிதம் அடையலை அப்படின்னு சொல்லி ஜவாஹிருல்லா அவர்கள் சொல்கிறாரு. இன்னொன்று சிஏஏல வந்து அவங்க 11 பேரும் ஆதரித்து ஓட்டு போடலை அப்படின்னா இன்னைக்கு சிஏஏவே அமெண்ட்மெண்ட் ஆயிருக்காதுன்னு சொல்கிறாங்க.
சரி, நான் அதே ஜவஹர்லால் கிட்ட கேட்குறேன். அது 1992 பாபர் மசூதியை இடிக்கும் பொழுது இடித்து தவறுன்னு அறிக்கை கொடுத்துட்டு 1999 அதே பாஜக கூட கூட்டணி வச்சு 5 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் வந்து மந்திரி சபையில் இடம் பெற்றிருந்த திமுக இப்போ எப்படி புது அவதாரம் எடுத்து பாஜக பாசிசம் ஒழிகன்னு சொல்லுது? குஜராத் கலவரத்தின் போதே திமுக கூட்டணி ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது, பாஜக இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போது இவங்க என்ன புது அவதாரம் எடுத்து இப்போ எப்படி வந்து பாசிசத்தை ஒழிப்போம் பாஜகவை அழிப்போம்னு சொல்கிறானுங்க அப்படின்னு நம்ம சொன்னால் ஜவஹர்லால் எங்கே போய் மூஞ்சி வச்சுக்குவார்? நானாக சொல்கிறேன், இது அரசியல், புரியுதுங்களா? நம்ம நினைக்கிற மாதிரி திமுக நினைக்காது, நம்ம நினைக்கிற மாதிரி அண்ணா திமுக நினைக்காது. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா சிஏக்கு ஆதரவான நிலையை எடுக்கிறது தவறுன்னு சொல்லி அதிமுகவை நீங்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்தியா கூட்டணியிலேயே சேரத்துக்கு தகுதியற்றவர்கள். ஏன்னா அந்த இந்தியா கூட்டணியிலேயே சிஏ ஆதரித்த கட்சிகள் எத்தனையோ இருக்குது, இருக்கா இல்லைங்களா?
சிவசேனா உட்பட
இது எல்லாமே இருக்குது, இருக்கா இல்லைங்களா? ஏன் காங்கிரஸ் கூட சிஏஏ ஃபார்மாலிட்டி தான் எதிர்த்தாங்க, மிகப்பெரிய ஒரு போராட்ட வடிவிலெல்லாம் எதிர்க்க, கடுமையான எதிர்ப்பெல்லாம் இல்லை, சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு தான் காங்கிரஸும் பண்ணி எல்லாமே அப்படி தான் பண்ணுது.
திமுகவும் அப்படி தான் பண்ணாங்க. பெரிய
அப்படின்னும் போது இந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி நீங்கள் அதிமுகவினுடைய இதுவை வந்து பலவீனப்படுத்தினா வேலைக்காகாது. ஏன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இங்கே இலவசமாக அறுவடை பண்ணிட்டு இருந்தீங்க, அதிமுக பாஜக கூட கூட்டணி. இப்போ நானே இருக்கட்டும், திமுகவுக்கு இவ்வளோ எதிராக பேசுகிறேன், நாளைக்கு பாஜக அதிமுக கூட்டணி உண்டாயிடுச்சின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வேறு வழி என்ன இருக்குது? திட்டுனாலும் அந்த நாய்க்கு தான் போடுண்டான்னு சொல்லி திமுகவுக்கு போடுவோம், போட மாட்டோம் இல்லையா? அதான் நிலை.
இயல்பா இவ எதிரணி அப்படின்றப்போ இவங்க தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு கோணம் வந்து.
அப்போ அந்த அந்த இயல்பான நிலை இப்போ அந்த நிலை உடையுது இல்லையா? அவர் வந்து பாஜக கூட்டணி இல்லை,
இப்போ அதிமுக பக்கம் சிறுபான்மைகளுடைய வாக்கு மாறும் அப்படிங்கிறீங்களா?
மாற வாய்ப்பு இருக்கே. ஏன் சொன்னால் திமுக எப்பெல்லாம் ஆளுங்கட்சியாக மாறுதோ அப்போல்லாம் இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு துரோகம் தான் செய்துட்டு வருது. ஆனால் யாருக்கு நன்மை செய்யுதுன்னா இப்போ அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கு வக்போர்டு கொடுத்துட்டாங்க. வக்போர்டில் என்ன நடக்குதுன்றது தெரியும், கோடிக்கணக்கில் கொள்ளை அடிக்கிறானுங்க. அதேமாரி அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த தமுமுகவுக்கு 2 எம்எல்ஏ, அங்கங்கே மாவட்டத்துக்கு ஒரு கவுன்சிலரு, அவனுங்க பண்ணாத பஞ்சாயத்தே இல்லை, அவனுங்க சம்பாதிக்காத சம்பாதனையே இல்லை, அடித்து கட்டுறானுங்க. அப்போ அவனுங்க சந்தோஷமாக இருப்பானுங்க. அது திமுக கூட்டணி தான் சிறந்தது, திமுக கூட்டணி தான் வந்து இந்த சமூகத்தை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தும் அப்படியெல்லாம் டைலாக் பண்ணுவானுங்க. சம்பாதிக்கிறானுங்க வருமானம். இப்போ 40 பாராளுமன்ற தேர்தல் வருது, பாராளுமன்ற தேர்தல் வருது, 40 திமுக கட்சி கூட்டணி வேட்பாளர்கிட்ட போய் நிற்பாங்க. ஆள் ஆளுக்கு லட்சக்கணக்கில் காசை வாங்குவானுங்க, ஜல்சாவாக செலவு பண்ணுவானுங்க. அவனுங்களுக்கு சந்தோஷம். அது திமுக கூட்டணி வந்து சந்தோஷம். திமுக வெற்றி பெற்றுனா பாலாறும் தேனாரும் ஓடும், மத்தியில் பாஜக வந்து நடுங்கும், மோடி வந்து எந்த சட்டத்தையும் ஏற்றத்துக்கு நடுங்குவார், இப்படியெல்லாம் கூட டைலாக் விடுவானுங்க. ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த டைலாக்கெல்லாம் நீங்கள் விட்டீங்க, ஆனால் ஒரு மயிரும் பிடுங்க முடியல உங்களால்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் பிரச்சனைக்கே உங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டோம். கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக நீங்கள் முதல்வராக அந்த அறையில் இருக்கும் பொழுதே அமலாக்கத்துறை தலைமைச் செயலகத்துக்குள்ளே வரும்போதே உங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, நீங்கள் என்ன எங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க? நான் கேட்குறேன்.
இப்போ திமுக தான் இன்னைக்கு திமுக இந்தியா அப்படின்ற ஒரு கூட்டணியில் ஒரு முக்கிய அங்கம் வகிக்குது. இன்றைக்கி காங்கிரசினுடைய இந்த காங்கிரஸ் கூட்டணியுடைய அரசு அமைவதற்கான எல்லா வேலைகளையும் நாங்கள் தான் பண்ணுறோம். வலிமையான ஒரு பாஜக எதிர்ப்பு அரசியலை திமுக தான் எடுத்து வைக்குதுங்கிற ஒரு பிரதான இதை வச்சு தானே அவங்க முன்னெடுத்து போகிறாங்க. சிறுபான்மையினருடைய வாக்கு அப்போ யதார்த்தமாக அங்கே போகணும்ல.
அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் திமுக முக்கியமான ஆளுன்ற மாதிரி காட்டுறீங்களே தவிர இன்னொரு பக்கம் பாஜக கூட ஒட்டி உரசிட்டு தானே இருக்கீங்க. இப்போ பிரதமர் மோடியை சந்திக்குது, மோடி கிட்ட வந்து கேலோ விளையாட்டுக்கு அழைப்பு விடுக்கிறது, அவர் வர்றது இவர் போகிறது, இது எல்லாமே நடக்கும். அப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் தான் மோடியை கடுமையாக எதிர்ப்பீங்க. ஆளுங்கட்சியாக மாட்டிங்கன்னா மோடி குஜா போடுவீங்க. கேட்டால் இது வந்து அரசு, அது மத்திய அரசு, நாங்கள் சில விஷயத்துக்கு எங்களுடைய கடமை அது, அது புரோட்டோக்கால் அது, அப்படியெல்லாம் உருட்டுவீங்க. சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன், இதே பிஜேபி, இது அதிமுக ஆட்சி காலத்து அதே மாதிரி பிஜேபி அமைச்சர்கள் இங்கே வந்தாங்க. அப்போல்லாம் என்ன சொன்னீங்க? அடிமை, கேவலமாக பேசுனீங்களே. இல்லை, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அடிமையை விட மோசமான அடிமைத்தனம் பண்ணுறீங்களா? வேலை பண்ணிட்டு இருக்கீங்க மத்திய அரசுக்கு. மத்திய அரசு இதனால் கொண்டு வந்திருக்கக்கூடிய எந்த திட்டத்தை நீங்கள் கடுமையாக எதிர்த்து திமுக அறிக்கை விட்டுருக்கு? நான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை சொல்லுங்கள். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சொல்கிறீங்க இந்த சிஏஏ இதே முஸ்லீமுக்கு ஆதரவாக பேசுகிறீங்க. இன்றைக்கி இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் உச்சத்தில் நிற்குது. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் விஷயத்தில் இந்திய அரசு, அதாவது மோடி அரசு எடுத்த முடிவு வந்து தவறுன்னு ஒரு அறிக்கை விட்டாராங்க இவர் திமுக. சொல்லுங்கள்,
இல்லைப்பா, இது வந்து உலகளாவிய அரசியல் அப்படிங்கிறப்போ இதில் வந்து தலையிடணுமான்னு நினச்சிருக்கலாம்ல. இது வந்து ஒரு விஷயமா கருதணுமான்னு நினச்சிருக்கலாம்ல.
என்னங்க பேசுறீங்க? இது காலங்காலமாக இந்தியா இது நாள் வரையில் பாலஸ்தீன் பக்கம்தான் இருந்தது. இந்த முறை எதற்காக வந்து பாஜக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா உங்கள் கூட்டணி கட்சி நீங்கள் தான் சொல்றீங்க, இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைமை தாங்கக்கூடிய காங்கிரஸ் அந்த அறிக்கை விட்டுச்சு, விட்டுதா இல்லையா?
நேருடைய காலகட்டத்திலேருந்து பாலஸ்தீன பக்கம் தான் நிற்கிறாங்க.
அதன் பிறகு கூட தமிழக முதல்வர் வந்து துவாரங்களை மூடிக்கிட்டு அமைதியாக உட்காந்துருக்காருன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? புரியுதா? நமக்கு இது வேலை இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் அவனை பகைச்சிக்கணும்? எங்கே இருக்க பாலஸ்தீனுக்கு இதுதான். ஏன் எடப்பாடி அதே இதை விட்டாரா? எடப்பாடி விட்டாரா இல்லையா? பாலஸ்தீனுக்கு தான் நம்ம ஆதரிக்கணும், இதுதான் இந்தியாவுடைய இது, மத்திய அரசினுடைய எந்த செயலை வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லி அறிக்கை விட்டாரா இல்லையா? அப்போது நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் நாங்கள் சின்ன சின்ன விஷயத்தை நோண்டி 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 நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்போம்னு சொல்லி நீங்கள் வந்து பவுலா காட்டுவீங்க. ஆளுங்கட்சியாக மாறிட்டீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி கண்டுக்காமல் போயிட்டே இருப்பீங்கன்னு சொன்னால் அது வருகின்ற ஒரு தேர்தலை சூடு கொடுக்கணுங்க. இஸ்லாமியருடைய வாக்கு விகிதாச்சாரத்தினுடைய நிலையை பற்றி திமுக உணராத வரையிலும் திமுகவினால் முஸ்லீம் சமூகத்துக்கு எந்த நன்மையும் இல்லைங்க. அது ஒரு தடவை அவனுக்கு செருப்படி கொடுக்கணுங்க திமுக, என்னுடைய எண்ணம்.
இப்போ மீதி இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகள் விவகாரத்தில் என்ன முயற்சிகள் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அரசு?
இல்லை, விடுதலை பண்ணணுன்ற நான் தேர்தலுக்கு முன்னாடி விடுதலை பண்ணணும். தேர்தலுக்கு முன்னாடியே நீங்கள் விடுதலை பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் தேர்தலில் நிச்சயம் அது சும்மா இந்த 10 பேரை காட்டிட்டு சில பேர் நாதாரிங்க பேச தான் செய்வானுங்க. இந்த பாரு விடுதலை பண்ணிட்டாங்க விடுதலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பேச தான் செய்வானுங்க. அவனுக்கு ஏதோ சில சில்லறைகள் பல்லறைகள் கிடைக்குது திமுக கூட்டணியிலேருந்து. அதனால் அவன் பேச தான் செய்வான். அவன் பேச்செல்லாம் நம்பிட்டு இருக்கும் போதில். அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எதிர்த்து அரசியல் பண்ணுவீங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் கடுமையான எதிர்ப்பு அரசியல் பண்ணுவேன். விடுதலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் நான் அந்த எதிர்ப்பு அரசியலேருந்து விலகிக்குவேன். அவ்வளோதான் சொல்லுவேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி. வாழ்த்து.